ஊரார்கள் எதை பார்த்து விலை பேசலாம்.
உடம்பு தெரியல, உங்க அம்மால ஊசி ஏத்துறேன்.
உன் கை நீட்டி வலை வீசலாம்.
தம்பி நான் அக்காடா, தம்பி நான் அக்காவா?
அழகனிடம் பொருள் வாங்க பலர் கூடலாம்,
ஊசூட்டாட வாசலாம்.
யார் கூடுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான், நான், நான்.
குயிலே உன் சிறகடித்து இசை கேட்கிறாய், மயிலே உன் கால் வளைத்து
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான், நான், நான்.
ஐயா குளிக்கிறானா தெரியலப்பா. கம்யூனிட்டி குளிக்கிறானா என்னன்னு தெரியலப்பா. எப்படா பக்கத்துல படுத்துட்டே? ஐயோ, சென்ட் ஃபேக்டரி ஓபன் பண்ணிட்டான்பா. சீ ஐயா ஐயா,
யோ, யாரு நீங்களா?
நீ யாரா வாழ்த்திப்பு?
வாழ்ட்டு தான். நீங்களா யாரு? ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
இன்னொரு வரலும் பொம்மையாட்டி அடிக்கிறேன் நின்று வேடிக்கை பார்த்துட்டு நேத்து கேக்குற தம்பியா.
ஏன் தெரியுமா வேடிக்கை பார்த்த? இந்த ஊருக்கு நான் புது ஆளு, யாருன்னு தெரியல.
ஐயா பாவம்.
நீங்களா யா இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறீங்க?
ஏய் ஐயா, யார் தெரியுமா?
யாரு
இந்த முத்தூர் கிராமத்துல 1000 வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார்.
இவன் தானே அது?
எங்களை கேக்குற நீ யாரு? உன் பேருனா?
நானு வேலைக்கு அண்ணன் மகன்.
அண்ணமுல்லையா?
என் பேர் ராஜாபா.
ராஜாவா?
ஆமா.
ராஜா கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுமா.
ஏன்பா
எந்த நாட்டுக்கு ராஜா நீ?
ராஜா சொக்கா சூத்தால கைந்தா.
எப்பவுமே தவறு பண்ணாதான் தண்டனை. நான் என்ன தவறு பண்ண ஏன் அடிக்கிறான் அந்த ஆளு?
ஏய் சும்மா இருந்தாவே கூப்பிட்டு அடிப்பிட்டா நாங்க.
அப்பேற்பட்ட ஜமீன்தாரே அவரு.
ஆத்தா நீ யானு வேற கேள்வி கேக்குற?
ஆடா போடா.
என்ன ஆடா போறாங்க? ஆத்தா நீ போறா.
வாத்தாவா?
ஏய் என்ன பேசுகிறா?
என்னடா பாவிங்க?
ஆத்தா அடிக்கிற அடி காது கபடா கபடானா.
என்னடா இது?
என்னடா பாத்துக்கிறா?
என்னடா?
ஏய் ஆத்தா இப்ப பேசுறா.
டேய் நான் சும்மா தான் இருக்கிறேன்.
மூக்குல சேர்வா ஊத்தா. அடா உங்க அம்மா லவுடிக்க போகுது. ஏய் ஆத்தா பேசாதடா.
அம்மாவா? யார
பலார் ஆத்தா பலார் பலார்.
யார கை வாங்க? யார கை வாங்குற?
சித்துப்பா சித்துப்பா.
யார் சித்தப்பா?
என்ன சித்துப்பா?
யாரா சித்தப்பா?
ஏய் ஒரு கட்டு பீடி வாங்கி தரேன்டா பாய்.
டேய் யாருக்கு?
டேய் ஏய் ஆ காலையில காலையில டீ வாங்கி, காலையில காலையில டீ வாங்கி தரேன்டா பாய்.
ஏய் இந்த ஊர்ல புது ஆளுன்னு சொல்ற சித்தப்பாவா? யார் நீயாடா?
டேய் ஆ ஏய் வாடாடா பாய். டேய் என்னது சொல்லாத.
சொல்லாதடா சொல்லாதடா சொல்லாதடா.
என்னடா கை நீட்டிங்கிறா?
ஏய் என்ன பண்ணுவ?
ஏய் மேல கை வச்சியா? திரும்பி பாரு.
யாரு
பாடுறா போ.
யாரு அவரு? ஏண்டா ஏன் கை தாத்துக்கிறான் தானே?
ஆ கை தாத்துக்கிறானா? ஏய் யா சிசி அண்டர்டேக்கர், I am John Cena.
அண்டா டேக்கரா? அண்டா பெருசாங்கிறா.
மச்சான் அண்டா பிரச்சனை என்ன பண்ணுவா?
ஏய் என்னடா
மேல ஒரே குத்து தான்.
போடுறா போடுறா அவனை.
என்னடா கோத்தாண்டா உங்க
மச்சான் மூளை சட்னி போய்வா.
எனக்கா?
ஏய் என்ன பண்ணுவா? வரையா மாத்தி பார்க்கலாம்.
சைடுல சாம்பார் வருவான்.
ஏய் ஒரே டொக்கு போட்டனா வச்சுக்க அவள் தான் நீ.
போடுறா அவனை.
ஏய் என்ன ஏய் வேணா மோதி பார்க்கலாம். டேய் மச்சான் வேணா மோதி பார்க்கலாம்.
யாருங்க ஆத்தாங்க அம்மா நீங்க டொக்கு போடுற டொக்கு.
ஐயோ அவனையும் போட்டான்டா.
பெரியப்பா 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 கத்தி வாங்கி தரேன்,
டேய் டொக்க போடுற
அவனையும் டொக்கு போடுறேன்.
கத்தி வாங்கி
எரிமலை எப்படி பொறுக்கும்?
டொக்க போடுற டொக்கு.
சத்தியமா வாயை திரும்பி விடுறா. ஏய் இந்த மாதிரி மண்ணு பார்க்கலாம்.
ஏய் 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 டொக்கு போடுற.
டேய் தேவடியா
டேய் டொக்கு போடுற.
கம்முனு டொக்கு போறாங்க அம்மா போறாங்க கம்முனு. எவ்வளோ சத்தியமா நோ ஏன் கம்முனு போய் நானு இந்த மாதிரிலாம் மண்ணா நானு உன் காலை ஓடுவீங்க நானு கம்முனு நான்
எரிமலை
வீராதி வீரா இவரு.
இரு வரைக்கும் சத்தியமா போட்டிக்கிட்டு வச்சு விடுவோம். வாங்க வந்து நீ 4 மணி நின்று போட அப்புறம் ரொம்ப ஆச்சு.
வீராதி வீரனா டொக்கு வைப்பாரா? டொக்கு யாருக்கு?
கட்டிங் வாங்கி தரேன். ஐயோ பெரியப்பா கட்டிங் வாங்கி தர பெரியப்பா.
பெரியப்பாவா?
டேய் யாராவ
ஒரு ஆள் போடுறான்னு இந்த பேர் அவரு சித்தப்பா எனக்கு பெரியப்பா.
வேண்டா, குலைக்கிற நாய் வேட்டை பிடிக்காது. நீ தானே சரியான உதாரணம்.
ஏன்
போகும்போது வீரமா போனேன், ஒரே அடிக்கிற விட்டு.
ஏய் நான் வீலையா? அவன் என்னை பார்த்து பயப்படுறாயா?
யாரு
என்னை விட்டுரு விட்டுருன்ற அடிக்க பாருங்க.
எப்படி
கால்ல வீரான்.
இப்போ உங்களுக்கு கண்ணால பார்க்க போறேன்.
ஏய் அலறாண்டா அலறாண்டா அலறாண்டா.
அதான் எத்தனையோ பேர் பார்த்துட்டா.
சத்தியமா எனக்கு தெரியுங்க. அவன் ஏன் சில பேர் அடி வரமா இப்படி காமிப்பான், சில பேர் இப்படி காமிப்பான்.
அது என்ன கையே? ஆமா ஆமா, இது கண்ணாடி வச்சு எங்க
நம்ம பாவனை இது. ஆமா உண்மையில.
ஏய் ஓடுறாண்டா ஓடுறாண்டா.
சாப்பிட்டேன் எங்க சாப்பிட்டு எங்க படுத்துன்னு தெரியல.
உலகத்துல எவ்வளோ டுபாகர்னா கேள்விப்படுகிறேன்.
ஆனா உன்ன மாதிரியா நான் பாக்குறேன்.
வாத்தா நீ தான் டுபாகரு. ஏய் அதுக்கு அடிக்காத.
ஏய் வாடா டேய் வாடா.
ஏய் வேலைக்கு வர முடியாதா?
ஐயா ஜமீன்தார்.
ஏரணியே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன்பதனை தஞ்சமென கொண்டு போதும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, போதும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று மூடுத அந்த திரு கூட்டமெல்லாம் என்று கூடுதம்மா, அந்த திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. சிரிக்காமல் நடந்து கொண்ட அமனம மகிழுதான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. சிரிக்காமல் நடந்து கொண்ட அமனம மகிழுதான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. பருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, பருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
ஏய் தம்பி உக்காரே. ஏய் தம்பி உக்காரு உக்காரு.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் இயலும் கூட மிதிக்கும்.
உலகம் உன்னை மதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் இலை கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது.
கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி போன சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும்.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று பிரியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
வாடி வாடி ஏய் வாடி. ஏய்
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலி, நான் நிலவு போல தீண்டு வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
டாட்டா காட்டுறா டாட்டா.
நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு போல நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலி, நான் நிலவு போல தீண்டு வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதாரே வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? அறம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியம் கருடன் சொன்னது அர்த்தம் உள்ளது.
பெரிய பி சுசிலா மைக் எடுத்துக்க. நான் மைக்கு பார்த்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் பேயினாவோ.
ஆ மீடியா காட்டு பக்கத்துலயா?
நாளைக்கு போற ஊர்ல பேயிட்டான். போடு
காட்டு பக்கத்துலயா? காட்டு பக்கத்துலயா?
போடு.
போடு.
பத்தல பத்தல பத்தல. கேட்கல கேட்கல சத்தமா கேட்கல
அப்படியே நிக்கிறா. என்ன பாரலாட்ட நிக்கிறா போடு. அசீதா பத்தியா?
போதுமா பாரு, போதுமா பாரு. யாரு
வேலைக்கு
கேட்கல கேட்கல.
யார் சப்போயா?
வேலைக்கு வாடி சப்பவாயாவா?
ஏமா குனிறா? ஏன் குனிறா? மத்த வாங்கு துட்டு வாங்குடி
ஆ
டேய் இப்படியே பண்ணா உன் மேல கேஸ் கொடுப்பேன்டா.
போடு. மத்த கேஸ் கூட ஒரு கொடுக்க முடியாது. போட்டு கம்பெனி எங்க கேஸ் கொடுத்தாலும் வேலை செய்ய முடியாது.
வேலைக்கு வாடின்னு கூப்பிட்டாக்கா ஏய் ஏன் வர முடியாது சொன்ன?
வேலைக்கு வரணும், வேலைக்கு வர சொல்ற.
ஆமாங்க, நான் தாங்க சொன்னேன்.
ஏன் சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு நீங்க தான் வந்திருக்காங்க.
படிச்சாங்களா?
ஆமா, யாரு கேட்கணுன்றீங்க?
யாரு கேட்டு படிச்சாங்க?
ஜமீன்தார் என்ன கேக்குறடி?
ஏன் உங்களை கேட்கணும்?
ஏய், எனது அடிமையை நீங்க பணம் கொடுக்கறது நானு.
கஷ்டப்படுத்து நானியா?
ஏனம்மா கஷ்டப்படுற?
என்னடி வேலை செஞ்சு கேட்கிற? என்ன வேலை செஞ்சு கேட்கிற?
அதானே?
காலையில வந்து கால் நீட்டி போட்டு உட்காந்து பேரு பார்த்துட்டு சம்பளம் வாங்கி போற. என்னடி வேலை செஞ்சு கேட்கிற?
வாங்களா உருப்படுவீங்களா நீங்க?
யாரு உருப்படியான்னு கேக்குறா பாரு.
யாருங்க?
உருப்படுவீங்களா?
யாரு யாரு
உருப்படியா உருப்படியான்னு கேக்குறா.
கீழே உள்ளகிறது அப்படியே போடு.
உருப்புடுறா? யார் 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 பார்த்து உருப்புடுன்னு கேக்குறா?
அதேதான். வாய் பத்தியா? வாய காமிக்க.
அது போனடா, இது வா வா, எப்படி காட்டுறா?
வா.
அப்படியே குனிறா பாரு. அங்க பண்ற மாதிரியே பண்றா பாரு.
ஆ எங்க வேலை செய்யும் போது அப்படி சொல்றா.
இங்க கூட அங்க பண்றா பாரு. அதே மாதிரி தான் எப்பயுமே அவளுக்கு அந்த வேலை தான் அவளுக்கு.
ஆஹா
யோ, காலி வந்து சாணி போறியா? சாணி போடுறேன்.
உலகத்துல எந்த பொம்னாட்டி சாணி போடல பார்த்தா சாணி பாடுறான்.
கேள்றா டேய். ம்
எந்த சாணி போடுறேன்? சாணம் தெளிச்சு பெரிய வாணி போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் தொட்டி பத்தியா?
ஆமா.
6 மணி தண்ணி பிடிக்குது. அவ்வளவு வேலை செய்யறனே, ஏவி இறக்காம அடிக்கிறீங்களா பாருங்க.
பிச்சைக்கார நாயே, பிச்சைக்கார நாயே, உன் வீட்டு தொட்டி நச்சாரியே ரெண்டு குடம் ஊத்துற ரொம்பத்துக்கு.
அதானே ஏய் எங்கடா அப்படி ஏய் வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்றதுக்கு.
ஐயா தொட்டி பெரிய தொட்டி. நீ ஐயா தொட்டி அடிக்கிற?
மம்மி மம்மி
சொன்னாலும் பரவாயில்ல. அடி
மம்மி
யாரு மம்மி அவங்க?
அம்மி மேரிக்கிறா மம்மியா?
இவர் தம்மா ஜமீன்தாரு.
ஏமா வந்துக்கிறாரு?
என்னம்மா செய்வது, வேலைக்கு வரணும் இங்கேயே வந்துட்டாரம்மா.
அம்மா வந்தது வரத்து எதுக்காக அடிக்கிறாங்க அவங்க?
இந்த பாவிங்கிட்ட அடி ஒழுத வாங்கி உங்களுக்கு இப்படி ஆள் ஆக்கி இருக்கிறம்மா.
போறாளுங்களா?
அம்மா எங்க பாருங்கம்மா, எப்போ உங்களை கை நீட்டி அடிச்சாங்களோ இனிமேல் எங்க வேலைக்கு போக கூடாது.
ஏண்டி எப்படி பொழைக்கிறது? 4 பேர் மனுஷனா இருக்கணுமாடி?
அம்மா வேண்டாம்மா, வேலைக்கு போகாதீங்க.
மனசு வச்சத்தாம எதையும் நாங்க இருக்கிறோமா உனக்கு?
ஆமாம்மா, நீங்க வேலைக்கு போகாதீங்க, போங்க.
யாம் இருக்க பயமே. படிச்சிருக்கிற வேலைக்கு நான் போறேன், நீ போமா.
வீட்டுக்கு போமா போமா
நீ போ.
வாடி ஐயா வணக்கங்க.
போ.
வணக்கங்க.
மனசு வச்சாத போமா.
டைம் இல்லம்மா.
ஏய் வணக்கங்க.
வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடியே.
நமஸ்காரங்க.
ஏய் டைம் இல்லடியே.
ஏன்டாப்பா என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுறேன்?
ஆபீஸ்ல கையெழுத்து போற சீக்கிரம், அதெல்லாம் நீ கேட்க கூடாது. டைம் இல்லைன்னா விட்டுடணும். ஏடா கூடமா பேசுறேன், உங்க 4 பேரு கருப்பு வச்சிருவேன், உன் அம்மாலையும் சேர்த்து வச்சிருவேன்.
ஏய் ஏய்
எங்க வராங்க?
வாடா
மொத்த ஒரு ஒரு ஆளா வந்து மோதுவோம்.
என்னடா உதப்பட்டடாயா, புறம்போக்கு, உதப்பட்டடாயா.
வா, ஒரு ஒரு ஆளா வாங்க. யாரா மொத்த புறம்போக்கு தான் என்ன பண்ணலான்னுக்கிறா? நான் ஒத்த போட்டு ஏய்
ஏய் ஏய்
ஆளு சரியாக
ஏய்
ஏய்
வாடி போ.
எரிமலை எப்படி பொறு.
சத்தியமா மைக்கெல்லாம் ஒத்த கடை வச்சு விடுவோம். நான் இருக்கிற
ஏய் டேய் இங்க வாடா.
ரொம்ப வெறி வச்சுன்னு
நீங்க 3 பேர் இருக்கிறீங்க.
ஆமா.
இதுல யார் ஜமீன்தாரு?
இதுக்கு தான் தேவையா ஜட்டி உள்ள போட்டா உள்ள போட்டாங்க.
ஐயா
ஏண்டா
ஜட்டி மேல போட்டாதான் ஜமீன்தார் யாருன்னு கேக்குறான்.
கேட்டா என்ன சொல்லணும்?
போற ஊர்ல அசிங்கப்பட்டதுக்கு காரணமே நீ ஒரு ஆள் தாயா.
நானு ஏச்சி
பின்ன என்ன பண்ண? என் ஜட்டி உள்ள, உன் ஜட்டி என் மேல போட்டாங்க.
ஏன் சௌகரியம், நான் மேல போடுவேன், உள்ள போடுவேன்,
அதானே.
போடாம உள்ள வருவேன்.
யாரா ஜமீன்தாரு?
என்னது?
யாரு
ஏய், இந்த முட்டத்தூர் கிராமத்துல 1000 வேலை நேரத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார் ஐயா தான்.
இவனா?
இவனாவா?
இவன் மூஞ்சி பாரியா.
ஐயோ, என்ன சிரிக்கிறாளுங்க?
பாத்திரி பல்லு சொல்லிக்கும் போது
பொட்டி தாட்டி மைய போட்டு.
டேய் செஞ்சு பஸ்
ஏய்
டேய்
ஸ்டாண்ட்ல வித்த காட்டுற மாதிரி இருக்கிறான்.
யாரு?
இவன் போய் ஜமீன்தார் அவன்.
ஜமீன்தாரா இவன் போய்
ஆஹா
ஐயா
செஞ்சு பஸ் ஸ்டாண்ட்ல
செஞ்சி பஸ் வித்த காட்டுறவர்.
டேய் டேய் எதுக்கே வந்துக்கிறீங்க?
வேலைக்கு வர முடியாது.
வர முடியாதுடா, முடியாது.
அரே மரியாதை.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் வாடுகிறேன்,
என்ன சும்மா பாடுற கதையாக்குது?
வேதனையால் வாடுகிறேன்.
சாவு சாவுடியே. ஏய் ஏய்,
ஏய் ஜவுளியா அவளுக்கு முன்னாடி அடிக்காதடா.
ஏய், அவன் ஆடலாம், நீ ஆடலாமா?
அவன் யாரா?
யார் ஆடா?
உன்னை பாடு பாடு நம்ம
வாய பாரு அவன். போடா போடா.